இஸ்லாம் அனுமதித்த அந்த ருக்கியாக்கள், அனுமதிக்காத ருக்கியாக்கள் என்று எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டாலும் இரண்டு வகையாக அது பிரியும். இரண்டு வகையாக பிரியும். ஒன்று நேரடியாக குர்ஆன் சுன்னாவோடு சம்பந்தப்பட்டவைகள், இன்னொன்று குர்ஆன் சுன்னாவோடு சம்பந்தப்படாத மந்திரித்தல் முறைகள். குர்ஆன் சுன்னாவோடு சம்பந்தப்படாத மந்திரித்தல் முறைகள். இதில் என்ன என்று சொன்னால், குர்ஆன் சுன்னாவோடு சம்பந்தப்படாத மந்திரித்தல் முறைகளை ஒரு இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நான் வரையறுத்துறேன். உதாரணமாக விளங்காத வார்த்தைகள். நம்ம சில நேரத்தில் மந்திரிக்கிறதுக்குன்னு போனோம்னா அது என்ன செய்யும், விளங்காத வார்த்தைகளை சொல்லி மந்திரிக்கக்கூடிய தன்மை உண்டு. இரண்டாவது எழுதுறது, ஏதாவது எழுத்து எழுதுறது, எழுதி அதை கரைச்சி குடிங்க நினைத்தி அவன்கிட்ட சொல்லி அனுப்பி விடுறது, விளங்கிட்டா இதுக்கு பேர் மந்திரித்தல். இரண்டு. மூன்றாவது அத்தம்தமா, முணுமுணுக்கிறதுன்னு சொல்றது, ஒன்றும் சொல்றது இல்லை, முணுமுணுத்தல். இது இந்த மந்திரித்தல்ல உலகத்தில் நடக்கிற விஷயம். இதுல இஸ்லாம் எது அனுமதிக்க எது அனுமதிக்கலைன்னு நான் பின்னால பார்ப்போம். தம்தமான்னு சொல்லுவோம். அல்லது அவுமா யகூனு ஃபீஹி ஷிர்க், அல்லது இணை வைத்தல். இணை வைத்தலுடைய வார்த்தைகள் உள்ளடங்கலான அமைப்பில் தாயத்து போடுற மாதிரி இந்த மாதிரியான அமைப்புகளோடு உள்ள மந்திரித்தல் முறை அப்படின்னு சொல்றது. அப்ப இது இஸ்லாம் அனுமதி, அதாவது இஸ்லாத்தோடு குர்ஆன் சுன்னாவோடு நேரடியாக சம்பந்தப்பட்ட மந்திரித்தல் முறை இருக்குது, சம்பந்தப்படாத மந்திரித்தல் முறைக்கு ஒரு உதாரணத்துக்கு தான் நான் இதெல்லாம் சொன்னேன், சரியா? அடுத்ததாக இன்னொரு பகுதியில் பார்க்கணும்னா மந்திரிக்கின்ற முறைகள் இருக்குது. மந்திரிக்கின்ற முறைகள் இதெல்லாம் எப்படி மந்திரிப்பாங்கன்றது, மந்திரிக்கின்ற முறைகள் என்னென்ன செய்வாங்க அதோடு என்ன எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இதுலையும் என்ன குர்ஆன் சுன்னால வந்த முறை வராத முறை அப்படி என்கின்ற எல்லாவற்றையும் சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்று எழுதி கையில கொடுக்கிறது, இரண்டாவது அதை பாதுகாத்து கொள்ள சொல்றது, அடுத்து எப்பயும் உங்களோட பாக்கெட்ல என்ன செஞ்சிடணும், வைத்துக் கொள்ள வேண்டும், பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்காக வேண்டி. அடுத்தது குடிக்க கொடுக்கிறது, கரைச்சி அதை குடிக்க கொடுக்கிறது, அல்லது குளிக்க வைக்கிறது, அதை வச்சு குளிக்க வைக்கிறது, அல்லது அதை தொங்க போட்டுக்கொள்ள சொல்றது, அல்லது கொழுவ சொல்றது, அல்லது அதாவது சத்தமிட்டு டெய்லி என்ன செய்யணும், நீங்க இதுல வாரத்தை எல்லாத்தையும் நீங்க வாசிக்கணும், அல்லது காலையில சொல்லணும் மாலையில சொல்லணும்னு ஏதாவது ஒன்று சொல்லி கொடுக்கிறது, அல்லது ஒரு தண்ணியில ஓதி ஏதாவது ஒன்று, குர்ஆன் ஓதுறமா ஹதீஸ் ஓதுறமா இரண்டாவது பருவம், அதை ஓதி என்ன செய்யறது, அந்த ஆளோட முகத்துல ஊத்தி விடுறது, அல்லது அவருக்கு குடிக்க கொடுக்கிறது, தலையில ஊத்த சொல்றது, இது மாதிரி நடைமுறைகள். அல்லது ஜாமிதான், அதாவது திடமான பொருட்கள்ல அதை ஓதி அதை தேய்ச்சிக்கொள்ள சொல்றது, இதெல்லாம் நடக்கும். அதுபோல இது போன்ற நடைமுறைகள் எல்லாம் இன்றைக்கு மந்திரித்தல் என்ற பகுதியில் உபயோகப்படுத்தப்படக்கூடிய நடைமுறை, அதாவது முறைமைகள். இரண்டாவது மந்திரித்தல்கள். இந்த ரெண்டு விதத்துல இருக்கு, குர்ஆன் சுன்னால வந்திருக்கு, வராத இருக்கு. இப்போ இதுல நாங்க எதை எதெல்லாம் சரி எதை எதெல்லாம் பிழை என்கின்ற அந்த செய்தியை நம்ம என்ன செய்யறோம், பார்க்க போறோம். இதுல நான் விரிவாக சொல்வதற்கு முன்னால் சுருக்கமாக சொல்வதாக இருந்தால், குர்ஆன் சுன்னாவில் மந்திரித்தல் எப்படி அனுமதிக்கப்படுது அப்படி என்று சொன்னால், குர்ஆனிலையும் சுன்னாலையும் என்ன வார்த்தைகளை கொண்டு மந்திரித்தல் சம்பந்தமாக ஓதி பார்த்தல் சம்பந்தமான விஷயங்கள் வந்திருக்கின்றனவோ அந்த வார்த்தையோடு என்ன செய்யணும், நிறுத்திக் கொள்ள வேண்டும். இஜ்திஹாத் ஷக்ஸியும் அதில் இருக்கக்கூடாது. இஜ்திஹாத் ஷக்ஸி என்ன, ஒரு 40 நாளைக்கு ஒருத்தர் ஒருத்தர் ஓதி வந்துட்டாரு, அவருக்கு அது நடந்துட்டு, எதையோ ஒன்று செஞ்சுட்டு வந்தவருக்கு அது என்னது நடந்துட்டு. இவர் மைக்கு போட்டு என்ன செய்யறாரு, ஒரு முக்கியமான செய்தி என்று எல்லாரையும் கூட்டி வச்சு, நான் இப்படி 40 நாளைக்கு செஞ்சு வந்தேன், அது எனக்கு என்ன செய்துட்டு நடந்து விட்டது என்று சொல்லி இதை சுண்ணாவா என்ன செய்யக்கூடாது, மாற்றக்கூடாது. ஏதோ ஒரு விஷயம் அவர் குர்ஆன் ஓதி வந்ததோ ஹதீஸ்களை படிச்சு வந்ததுனால ஏதோ ஒன்று நடந்தா அது அவருக்கு நடந்த ஒரு விஷயமே தவிர மார்க்கம் அல்ல, இன்னொருத்தருக்கு சொல்லக்கூடிய மார்க்கம் அல்ல. மன்சிலுடைய பின்னணி என்ன, அதுதான். மன்சில்ல குர்ஆன் வசனங்கள் ஹதீஸ் எல்லாம் தான் வருது. ஆனா முன்னுரையில என்ன இருக்குன்னு தெரியுமா? இதுதான் இருக்கும். அதாவது இது தொடர்ந்து இப்படி செஞ்சு வந்த இந்த ஜக்கரியாவுடைய, அதாவது ரஹிமவுல்லாவுடைய குடும்பம், இலியாஸ் ரஹிமவுல்லா குடும்பம், ஜக்கரியா ரஹிமவுல்லாவுடைய குடும்பம் எல்லாம் இதுல என்ன செஞ்சது, பலன் பெற்றது. எதனால? இதெல்லாம் இப்படி ஓதி வந்ததுனால இன்ன செக்ஷன் பலன் எல்லாம் உங்களுக்கு என்ன செஞ்சது, கிடைத்தது என்று சொல்லி அதை மக்களுக்கு மத்தியில் என்ன செஞ்சாங்க, அதை கொண்டு வந்து போட்டாங்க. இதனால தான் இது மிகப்பெரிய ஒரு பிதஅத்துன்னு நாங்கள் என்ன செய்றோம், சொல்றோம். இப்போ அதுக்கு எப்படி மக்கள் சொல்றாங்கன்னா, மன்சில் குர்ஆன் இது வந்து எத்தனை குர்ஆன் இருக்கு, யாசின் குர்ஆன் ஒரு குர்ஆன் இருக்குது, அப்புறம் சும்மா உள்ள அது வளமையாக எல்லா மக்களுக்கும் உள்ள குர்ஆன் ஒரு குர்ஆன் இருக்குது, அந்த மன்சில் குர்ஆன் ஒரு குர்ஆன் என்ன செய்யுது இருக்குது. அப்ப இதுல என்ன மக்களுக்கு ஏன் அது அப்படி வந்தது அப்படி என்று சொன்னால், அனுபவம், ஒரு குடும்ப அனுபவமா. புதுசா உங்களுக்கு தெரியும், குபா பள்ளியுடைய இமாம் சாலிஹல் மகாமிசி, அல்லாஹ் அவருக்கு ரஹ்மத் செய்யணும். ஆனால் அவர் ஒரு விஷயத்தை சொன்னார், குழந்தை இல்லாதவர்களுக்கு வந்து ரப்பிலா ததர்னி ஃபர்தம் வ அன்த கைருல் வாரிசீன் என்ற குர்ஆன் வசனத்தை சுஜூதிலையோ எத்தனையோ 40 முறையோ 40 நாளைக்கு ஓதி வந்தால் குழந்தை கிடைச்சிருமாண்டாரு. இதை கடுமையாக என்ன செஞ்சாங்க நிறைய அறிஞர்கள் விமர்சித்தார்கள். அவர் அறிஞராக இருந்தாலும் விமர்சித்தாங்க, இது எப்படி நீங்க சொல்லுவீங்க. இல்லை, இது வந்து பல அறிஞர்கள் அனுபவபூர்வமாக கண்டோம், எங்களுக்கு அது ஆதாரம் அல்ல. எந்த அறிஞர் அனுபவபூர்வமாக எதையும் கண்டுட்டு என்ன செய்யலாம், போகலாம். எங்களுக்கு தேவை என்ன, குர்ஆன்லையும் சுன்னாலையும் அது இருக்குதான்றது. யாருடைய அனுபவமும் இந்த மார்க்கத்துல ஆதாரமாக என்ன செய்யாது, மாறாது. வேணுமென்றால் அது அவருக்கு நடந்திருக்கலாம், அதை நாங்கள் மறுக்க மாட்டோம். ஆனா இது வழிகாட்டலாக பொதுவாக செய்யற மாதிரி வரக்கூடாது. சூஃபியா கிட்ட புத்தகத்துல வரும், எல்லாத்தையும் எழுதிட்டு பெரிய செய்தி எழுதிட்டு முடிவு எப்படி தெரியுமா, இங்க புகாரி முஸ்லீம் என்று சொல்லுவாருன்னு பார்த்தா அவர் ரிவாயத்துஹு ஹுவியுன் இருக்கும். அப்படின்னு என்ன, அந்த அறிவிப்பு காத்துல வந்து கிடைச்சதுன்னு முடிச்சுப்பான். அறிவிப்பு காத்துல வந்து கிடைத்த அறிவிப்பு, அது அது நகைச்சுவையா இல்ல, உண்மையாவே காத்துல கிடைச்சிக்க அவருக்கு. அப்படி என்று என்னது ரிவாயத்துஹு ஹுவியுன், அதை ஒரு குரு போ இது காத்துல வந்தது போல இதை விட்டுருவோம் அப்படின்னு அந்த மாதிரி நம்பக்கூடிய அமைப்புல மக்களை என்ன செஞ்சுக்கிறாங்க, அதை ட்ரெயின் பண்ணி வச்சுக்கிறாங்க. நம்ம புகாரியோ முஸ்லீமோ வரும்னு நினைப்போம், ஆனா ரிவாயத்துஹு ஹுவியுன் இப்படி என்ன செஞ்சிருப்பாங்க, போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி அனுபவ ரீதியான வழிகாட்டல்கள் அதை நாங்க என்ன செய்வோம், ஒரு ஆள் அதுக்கு ஒரு ஆளுக்கு அனுபவம் கிடைச்சிருந்தா அது வேற அம்சம், மார்க்கமாக என்ன செய்யக்கூடாது, அது இன்னொருவருக்கு மார்க்கமாக மாற்றக்கூடாது. குழந்தை கிடைக்காதவங்களுக்கு ரப்பிலா ததர்னி ஃபர்தம் அன்த கைருல் வாரிசீன் ஓதுறது, பணம் கிடைக்காதவனுக்கு குர்ஆன்ல ஏதாவது பொருளாதாரம் சம்பந்தமாக வார வசனங்களை ஓதுறது, அதே போல யாருக்காவது கனவுல பிரமையம் விட்டா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து சூரத்தை என்ன செய்யறது ஓதுறது, வறுமையில் இருந்தா ஏதாவது வாக்கியா, வாக்கியா தானே, வறுமைக்கு வாக்கியா ஓதுறது. இந்த மாதிரி ஜின்னை கண்டு ஒரு ஆள் ஜின் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன வழி, சூரத்து ஜின்னை ஓதுறது.
ஜின்னை பார்க்கறதுக்கு என்ன வழி? சூரத்து ஜின்னை ஓத சொல்றது. இப்படி வந்து அவரவருடைய கற்பனைக்கு இந்த மாதிரி செய்யறதுன்றது மார்க்க ரீதியாக ஒரு பிதாத். இது மார்க்கம் அனுமதிக்காத விஷயம். குர்ஆன்லையும் சுன்னால இருந்து நாங்க வந்து மருத்துவம் செய்வதாக இருந்தால் அது குர்ஆன்லையும் சுன்னாலையும் அது வந்திருக்கணும். ஆயத்துல் குர்சி வந்திருக்குது, குல் அஊது பிரப்பின் நாஸ், குல் அஊது பிரப்பில் ஃபலக் வந்திருக்கிறது, இன்னும் சூரத்துல் ஃபாத்திஹா வந்திருக்குது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களை வச்சு செய்யணும். ஹதீஸ்ல என்ன துவா வந்திருக்குதோ அதை வைத்து செய்யணும். இன்னமுள்ள துவாக்களை ஒரு ஆள் ஓதுறாரு, ஒரு ஆபத்து வந்துட்டேன் யா ஜப்பார் யா அசீஸ் யா கஃபூர் என்றாரு, நடந்துச்சு. உடனே அதை வசனமா மாத்திரப்படா, யா அசீஸ் யா கஃபார் யா, இதைத்தான் என்ன செய்யணும், தொடர்ந்து நீங்க ஓதணும். ஓதுனீங்கன்னா உங்களுக்கு பாதுகாப்பு கிடைச்சிரு, நான் எனக்கு என்ன செஞ்சது நடந்ததுன்னு சொல்லி இதை என்ன செய்யக்கூடாது, அனுபவமாக மாற்றக்கூடாது. இது மிக முக்கியமான செய்தி. உங்களுக்கு தெரியும், புதுசா வந்து யார் பாக்கவி என்றவரோட பேர் மறந்து வைத்து அவர் வந்து அதாவது ஒரு ஸ்பீச் எல்லாரும் அடிக்கடி வந்துட்டு இருக்கும். ஒரு முக்கியமான ஒரு செய்தி சொல்கிறேன் என்று கடைசியில் சொல்லுவார், அபு தாஹிர் பாக்கவி என்றவர். சரியா, ஒரு முக்கியமான ஒரு செய்தி நான் சொல்லுகிறேன் அப்படின்னு வியாழக்கிழமை ஒரு இரவுல தொழுகிற சம்பந்தமாக அந்த வீடியோ கிளிப் இருக்கும். வியாழக்கிழமையில இப்படி நீங்க தொழுதீங்க என்று சொன்னால் உங்களுக்கு வந்து எல்லா கஷ்டங்களும் நீங்கிரும். அதுபோல நீங்க இந்த துவாவை சொன்னீங்க, அவர் அதாவது வந்து கேட்குறாங்க ரசூலுல்லாஹ், இந்த துவாவை சொன்னா எனக்கு இந்த மார்க்க விஷயமும் லேசா முடியும், இந்த உலக விஷயத்துல எந்த பிரச்சனையும் என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது, லாபம் கொட்டோ கொட்டணும் கொட்டணும். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துவாவை சொல்லி கொடுத்தாலும் 4 வரியில் ஒரு துவாவை சொல்லுவார். இதை அவர் சொன்ன நாள் இந்த மார்க்கெட்டுக்கு போனாலும் லாபம் தான், எங்கே போனாலும் என்னது லாபம் இபாதத்துமாக இருந்தேன் ஒரு செய்தியை சொன்னான். மக்கள்கிட்ட அதை சொல்ற வேகத்தை பார்க்குற நேரத்தில் அது என்னது ஒரு பெரிய செய்தி. இதனால அதை நாங்கள் என்ன செய்வோம், நேரடியாக அவருடைய இலக்கம் எல்லாத்தையும் தேடி அவருக்கு ஒரு தொடர்பு கொண்டு இந்த செய்தி எங்கே வருது அப்படின்னு சொல்லி ஒரு கேட்டோம். அப்போ அவரும் ஒரு பணிவாக தான் பதில் சொன்னார். ஆனால் பதில் பிள்ளை என்ன சொன்னால், இது எங்கே உருது புத்தகத்தில் பார்த்ததுன்றார். அவர் என்ன சொன்னாருன்னா, இது வந்து நான் ஒரு உருது புத்தகத்தில் ஒரு தேடின விஷயம், இன்ஷால்லா நீங்கள் என்னை சுட்டி காட்டினதுக்கு நன்றி, நான் அதை பார்த்து சொல்கிறேன்னு சொன்னார். அது வேறு. அதாவது மக்கள்கிட்ட சொல்கிற நேரத்தில் ஒரு பெரிய இதாக சொன்னது எங்கேயோ ஒரு உருது கிதாபில் பார்த்தேன்னு சொன்னால் இது ஒரு அமானித மோசடி இல்லையா? அது மக்கள்கிட்ட அவர் ரெஸ்பான்ஸ் பண்ணினதுக்கு அவருக்கு ஜஸாகுல்லா ஹைராம். ஆனால் இதை மாதிரி என்ன செய்யக்கூடாது, ஏமாத்துற மாதிரியான ஒரு நிலைகளை உண்டாக்கிடக்கூடாது. மக்கள் வந்து ஒரு கஷ்டத்தில் உள்ள அந்த இதை பார்த்தாண்டா எப்படி இருக்கும், ரைட் நம்ம இந்தியாவிலேருந்து இதுதான் வேலை அப்படின்னு இது மார்க்கெட்டுக்கு போகிறதுக்கு துவா எங்கேயும் இஸ்லாத்துல எல்லாம் என்னது லாபத்துக்கெல்லாம் துவாலாம் இல்லை, அதான் உண்மை. இங்கே என்ன நிறைய நஷ்டத்துக்கான துவாக்கள் இருக்குது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டுப்பாடா வாழ்றதுக்கு வேணுமெண்டா எங்களுக்கு என்ன செய்யுது, குர்ஆன் சுன்னால வழிகாட்டுறீங்க. பணக்காரனாகிறதுக்குன்னு குர்ஆன் சுன்னால எந்த வழியும் இல்லை. நீங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதாரணமா அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. உங்களுக்கு என்னது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்ல முன்மாதிரி இருக்குது. இப்போ ஒருத்தர் பார்க்குறாரு, நல்ல உலக முதல் பணக்காரனா வரணும், அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லிட்டான் ரசூலுல்லாஹ்ல முன்மாதிரி இருக்குது. தேடி தேடி பார்க்குறாரு, எல்லாம் நஷ்டமான மாதிரி தான் இருக்குது. எங்க போனாலும் ஊரை விட்டு போனது, லொஸ்ட் ஆகினது, விளங்கிட்டா அடிக்கப்பட்டது, விரட்டப்பட்டது, எல்லாருக்கும் தர்மம் செய்யறது, எல்லாத்தையும் கொடுத்துட்டு போங்கன்னு சொல்றது, முன்மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனா அப்படியே ஜீரோ ஆகிற மாதிரி தான் எல்லாம் என்ன செய்யுது இருக்குது அப்படின்னு நிச்சயமா உனக்கு முன்மாதிரி இல்லை. அதுல நிச்சயமாக உலக முதல் பணக்காரனாகிறதுக்கு ரசூலுல்லாஹ்ங்கள முன்மாதிரி இல்லையே இல்லதான். எனவே எல்லாத்துலேயும் முன்மாதிரிக்குன்னு அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமில் ஆகிர், யார் மறுமை நாளையும் அல்லாஹ்வை ஆசை வைக்கிறாரோ அவர்களுக்கு என்ன அதுல முன்மாதிரி இருக்கு, மற்றவங்களுக்கெல்லாம் முன்மாதிரி இல்லை. இப்போ முன்மாதிரி எதுக்குன்னு என்ன செய்யுது வசனத்துல இருக்குது. எனவே நாங்கள் எப்பயும் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளணும். அனுபவபூர்வமான அறிவு நாங்கள் மறுக்கலை, ஆனால் அது மார்க்கம் அல்ல. அது என்ன மார்க்கம் அல்ல. ஒருவருக்கு நடந்திருக்கல, எனக்கு நடந்துன்னு சொல்லலாமே தவிர இது ஒரு மார்க்கமாக என்ன செய்யக்கூடாது, நம்ம எடுக்கக்கூடாது. இதுதான் குர்ஆன் சுன்னால இருந்து நாங்கள் பெற வேண்டிய விஷயத்துடைய அளவுகோல். இந்த அளவுகோலுக்குள்ள நீங்க இருக்கலைன்னு வைங்க, நம்ம வழி தவறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னு சொன்னால் ஆரம்பகால நூல்கள் எல்லாம் நம்ம எடுத்து பார்க்கிற நேரத்தில் இந்த அனுபவ விஷயங்களை வந்து நல்ல அறிஞர்கள் கூட சொல்லியிருப்பாங்க. இந்த அனுபவ விஷயங்களை நல்ல நல்ல அறிஞர்கள் எல்லாம் சொல்லியிருப்பாங்க. அட நல்ல நல்ல அறிஞர்கள் எல்லாம் சொல்லி இருக்கிறாங்க அப்படி என்று சொல்லி நம்ம அதுக்கு சார்பாக போக ஆரம்பிச்சோம்னா எங்களுக்கு ஒரு வழிகாட்டல் இருக்காது, ஒரு நிலை என்ன செய்யாது எங்களுக்கு இருக்காது. எங்களுக்கு நம்ம குர்ஆன் சுன்னால இந்த எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் பல அறிஞர்கள் இந்த நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. என்ன, எது அல்லாஹ்வும் ரசூலும் எங்களுக்கு சொல்லி தந்தாங்களோ அவைகளை ஓத வேண்டும், மற்றவைகளை கூட அங்கு ஓதிக்கொள்ளலாம். ஆனா அதுல முறைமை வடிவங்கள் இவைகளெல்லாம் நம்ம அனுபவபூர்வமா இன்னொருத்தருக்கு பகிர்வதற்கு அது சரியான ஒரு செய்தி அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.